சிவாஜி கணேசனுக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார் ஜெயசங்கர். ஆனால் இறுதி வரைக்கும் அதை காப்பாற்ற முடியாமல் போன ஒரு நிகழ்வை பற்றி தான் ஒரு சுவாரஸ்யமான தகவல் என்பது வெளியா இருக்கு நண்பா. நமது சிவாஜி கணேசனையும் ஜெமினி கணேசனையும் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு லைக் பண்ணிருங்க. இரவும் பகலும் என்ற திரைப்படம் மூலம் தமிழ் சினிமாவிலே நடிக்க துவங்கியவர் தான் நடிகர் ஜெயசங்கர் அவர்கள். ரசிகர்களுடைய மனதிலே சிவாஜி கணேசனை போல ஒரு பெரிய நடிகராக நாம் வர வேண்டும் அப்படிங்கிற ஆசையெல்லாம் நமது ஜெயசங்கர் அவர்களுக்கு இதுவரைக்கும் இருந்தது கிடையாது, கடைசி வரைக்கும் இருந்தது கிடையாது அப்படின்னே கூட சொல்லலாம். ஜெயசங்கர் கடைசி வரைக்கும் ஒரு தொழில்முறை நடிகராகவே இருந்திருக்கிறார். நாம் நடிக்கும் படம் நன்றாக ஓடி தயாரிப்பாளருக்கு லாபத்தை கொடுக்க வேண்டும் என்பது மட்டுமே அவருடைய நோக்கமாகவே இருந்திருக்கிறது. எனவே தயாரிப்பாளர்களுக்கு மிகவும் பிடித்த ஒரு நடிகராக ஜெயசங்கர் மாறி இருந்தார் அப்படின்னே கூட சொல்லலாம். ஒரு தயாரிப்பாளர் படம் எடுக்க ஆசைப்படுகிறார் என்றால், ஆனால் அவரிடம் பணம் இல்லை என்றால் ஜெயசங்கர் நடிகர் நடிகரிடம் பேசுவாராம். அட்வான்ஸ் மட்டும் கொஞ்சம் வாங்கிக் கொள்ளுங்கள், படம் முடிந்து வியாபாரமான பிறகு மிச்சத்தை வாங்கிக் கொள்ளலாம் என சொல்லி எல்லோரிடம் பேசுவாராம் நமது ஜெயசங்கர் அவர்கள். எல்லோரையும் சம்மதிக்க வைத்து படத்தை துவங்க உதவி செய்வாராம். படம் முடிந்து வசூலான பின்பு தயாரிப்பாளர் வந்து சம்பளத்தையும் வாங்கி கொடுப்பாராம் நமது ஜெயசங்கர் அவர்கள். தயாரிப்பாளர்களுக்கு மிகவும் பிடித்த ஒரு நடிகராக ஜெயசங்கர் இருந்திருக்கிறார். அதனாலே அவரை வைத்து படம் எடுக்க பல தயாரிப்பாளர்கள் போட்டி போடுவார்களாம். படப்பிடிப்பு தளத்தில் எல்லோரிடமும் அன்பாக பேசுவாராம். குறிப்பாக ஜாலியாக இருப்பார் ஜெயசங்கர். இந்த குணம் நடிகர் சிவாஜிக்கு மிகவும் பிடிக்கும். அதனால் ஜெயசங்கர் மீது அளவு கடந்த ஒரு அன்பு வைத்திருந்தார் நமது சிவாஜி கணேசன். எனவே அன்பளிப்பு, குலமா குணமா, கீழ்வா கீழ்வானம் சிவக்கும், உருவங்கள் மாறலாம் என பல திரைப்படங்களில் ஜெயசங்கரை தன்னுடன் தன்னுடைய படங்களில் நடிக்க வைத்திருக்கிறார் சிவாஜி கணேசன். நடிகர் சங்க தலைவராக இருந்த சிவாஜி சில காரணங்களால் கோபமடைந்து அதிலிருந்து வெளியேறுகிறார். அதன் பின்பு ஜெயசங்கரிடம் நடிகர் சங்கத்தின் தலைவர் பதவியில் நீ அமர்ந்து பார்த்துக்கொள் என சிவாஜி பலமுறை கேட்டிருந்தாராம். அதற்கு ஜெயசங்கர், எனக்கு சில பணிகளை முடிக்க வேண்டியிருக்கிறது, அதையெல்லாம் முடித்துவிட்டு கண்டிப்பாக நீங்கள் சொல்வதை செய்கிறேன் என வாக்கு கொடுத்திருக்கிறார். ஆனால் கடைசி வரை அவர் அதை செய்யவே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு சுவாரஸ்யமான தகவல் என்பது வெளியாகி இருக்கிறது. ஜெயசங்கர் அவர்களை பொறுத்த வரைக்குமே நமது தமிழகத்துடைய தென்னகத்துடைய ஜேம்ஸ் பாண்ட் என்று அழைக்கப்படுகிறார். துப்பறியக்கூடிய கதையிலே நடித்து மிகவும் பிரபலமான ஒரு நபர் அப்படின்னே கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு ஜெயசங்கருக்கு அன் அன்றிலிருந்து இன்று வரை ரசிகர் கூட்டம் என்பது இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இப்படி ஜெயசங்கரிடம் நமது சிவாஜி கணேசன் ஒரே ஒரு உதவியை மட்டும் கேட்டிருக்கிறார். அதாவது நடிகர் சங்க தலைவர் பொறுப்பெடுத்து நான் வெளியேறி கொண்டு வெளியேறி கொண்டு விட்டேன், நீ அந்த இடத்திலே இரு, நீ அந்த இடத்திலே இருந்து நடிகர் சங்கத்தை நன்றாக வளர்த்தெடு, நன்றாக பார்த்துக்கொள் அப்படின்னு சொல்லி பல முறை நமது சிவாஜி கணேசன் ஜெயசங்கரிடம் ஒரு கோரிக்கையை வைத்திருக்கிறார். ஆனால் ஜெயசங்கர் அதை நிராகரிக்கவில்லை. எனக்கு கொஞ்சம் வேலைகள் இருக்கிறது, முக்கியமான வேலைகள் இருக்கிறது, அதை முடித்து விட்டு கண்டிப்பாக நீங்கள் சொல்வதை நான் செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் நமது ஜெயசங்கர் அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா சிவாஜி கணேசனுக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். ஆனால் இறுதி வரைக்கும் அந்த வாக்கை நிறைவேற்ற முடியாமல் போனது ஒரு சோகமான ஒரு கதை அப்படின்னே கூட சொல்லலாம். இந்த மாதிரி நிறைய கதைகள் என்பது பழைய காலங்களில் நடந்திருக்கு. அந்த கால நடிப்பு என்பது வேறு, இந்த காலத்தில் கூடிய நடிப்பு என்பது வேறு. அந்த காலத்திலே சிவாஜி கணேசன் எட்டு வருடத்திலே அறுபத்தி நான்கு திரைப்படத்தில் நடித்தார். இந்த இந்த காலத்திலே ஒரு வருடத்திற்கு ஒரு படம் மட்டும் நடிக்கிற நடிகர்கள் தான் இருக்கிறாங்க. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.